பொரளி கட்டி பொருளை தட்டும் சந்தை, பச்சை புழுகை விற்று கலையை பெற்ற மந்தை. இதில் போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னால் நிந்தை. இதில் போலிகளும் காளிகளும் பொம்மலாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்னால் நிந்தை. உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. உப்புக்கல்லை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால் நாம் உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. அற்புதமானவர்களை எல்லோரை வணங்குகிறேன். இதயத்தினுடைய அடி ஆழத்துல ஒரு கனமான நிலையோடு தான் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். இதை கூட நான் பகிர்ந்துக்கலாமா வேணாமான்னு ரொம்ப ஒரு ஆசிலேஷன்ல நான் இருந்தேன். என்னன்னா, இப்ப சொன்ன பாருங்க பட்டுக்கோட்டையார் பாட்டு, இந்த சந்தையில பொய்யும் புழுகும் ஒரு ஒரு மந்தகாசம் பண்ணிட்டு இருக்குது இந்த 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 பூமியில. இப்போ நான் நடந்தது இப்போ நல்ல எண்ணமே இல்லை, தூய்மையான எண்ணமே இல்லை. ஒரு அரசியலுக்கு ஒரு நல் எண்ணம் வேண்டும், அந்த எண்ணமே இப்ப இங்க இல்லை. சொல்றாரு பாருங்க பட்டுக்கோட்டையார், உப்பு கல்லை நாம் வைரம் என்று சொன்னா சொல்றாங்க பெரியவங்க சொல்றாங்க, எவ்வளவு சொல்லிட்டு போனாங்க. நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால். நான் உப்புக்கல்ல போய் அவங்க என்ன பண்றாங்க, வைரம்னு சொன்னா அதை நம்புறாங்க. இந்த மூடர்கள் மத்தியில என்ன பண்ண முடியும்? இப்படித்தான் நிகழும். இது நம்ம தலை விதி. எங்கேயோ ஒரு மூலையில எங்கேயோ ஒரு தேசத்துல ஒரு குழந்தை ஒரு ஆழ் துளாய் ஆழ் துளை கிணறுக்குள்ள விழுந்துடுது. அந்த ஒரு குழந்தை பிழைக்கணுமேனு இந்த உலகமெல்லாம் தவமா தவமிருந்து பிரார்த்தனை பண்ணுது. எத்தனை உயிர்கள், நாற்பது உயிர்கள் இது வரைக்கும். ஒண்ணுமே புரியல. அதாவது ஆடி போயிட்டு இப்படிப்பட்ட ஒரு விழிப்புணர்ச்சி அற்ற ஒரு மாக்களாவா நம்ம சமுதாயம் இருக்கணும். அப்ப இதுக்கு முன்னாடி அறிஞர்கள் சொல்லி போனதெல்லாம் எதுக்கு? மேதைகள் சொல்லி போனதெல்லாம் எதுக்கு? வாழ்ந்து காட்டி போனதெல்லாம் எதுக்கு? மகாத்மா காந்தி சொல்லுவார் ஒரு இடத்துல, வாழ்க்கையை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு என்னை பார், என் செயலை பார், நான் எப்படி நடக்கிறேன்னு பார், நான் எப்படி பேசுறேன்னு பார், இதான் என் வாழ்க்கையை செய்தின்னார். என்னை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்குங்க வாழ்க்கையினுடைய நீதி என்ன. அவர் வாழ்க்கையே அவருடைய செயல்களே நமக்கு வாழ்க்கை பாடமா இருந்தது. எங்க நமக்கு எல்லாம் நேரம் இருக்கு பாருங்க, என்ன அநியாயம் நடந்திருக்கு. கருவூர்னு பேர் இருக்கு, அற்புதமான பேர் கருவூர். கரு கரு அதுதான் அப்படியே பச்சை மண்ணுன்னு சொல்றோம் பாருங்க, அந்த மாதிரி ஒரு கரு உற்பத்தி ஆகிற ஊர் அது. அந்த ஊர்ல கல்லறை ஊரா மாத்திட்டோம் ஐயா நாம. யாரு காரணம்? நாம தான் எல்லாரும் காரணம். யாரையும் தனியா குற்றம் சொல்லவே முடியாது.
சொல்லுவாங்க, பணக்காரன் பின்னால பத்து பேரு, பைத்தியக்காரன் பின்னால பத்து பேருன்னு வாங்க. அப்படித்தான் ஆயிப்போச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சு? ஒரு சாதாரண ஒரு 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 நடிகைங்க, நடிகை நடிகை இதெல்லாம் விட்டுருங்க, ஒரு மனிதன் அவன் என்ன தேவதூதனா மேலந்தா வந்துட்டான் அவன்? என்னையே அவங்களுக்குள்ள நமக்குள்ள ஒரு விழிப்புணர்ச்சி வேணாவா? நாலு தடவை பார்த்துட்டோம் நாம. நம்ம ஏற்கனவே ஒரு பதிவை சொன்னேன், மதுரையில நடக்கிற போதே சொன்னேன், பாருங்க எச்சரிக்கையா இருங்க, சாலை விபத்துக்கள் நிறைய நடக்குது, இவ்வளவு நடக்குது சாலை விபத்துக்கு ஒரு நாளைக்கு, இதுல போய் மாட்டிக்கிட்டாங்க சிக்கிக்கிட்டாங்க என்ன ஆகுறது, எத்தனை உயிர்கள் பலியாகும் சொல்லலாம். ஆனா ஒரு எச்சரிக்கையாவே நான் நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாவே இருந்தேன். ஏன்னா கொஞ்சம் கூட அந்த நடிகருக்கு அந்த எண்ணமே இல்லை, இவ்வளவு கூட்டம் கூடுதே, இவங்க எப்படி சாப்பிடுவாங்க, எப்படி போவாங்க, எப்படி வருவாங்கன்ற எண்ணமே இல்லை அந்த நடிகருக்கு. ஏன்னா முதல்ல ஒரு தலைவனா வரவனுக்கு முதல்ல தன்னுடைய தொண்டர்கள் மேல, தன்னுடைய ரசிகர்கள் மேல உயிர் பற்று இருக்கணும். அது mgr க்கு இருந்தது. நான் அதை பத்தி சொல்ல போறேன், அதுக்கு தான் இந்த பதிவே யோசிச்சு பார்த்தேன். அதெல்லாம் படிங்கய்யா, போய் ஒரு தலைவனா வர்றதுக்கு முன்னால படிங்கய்யா. திரு mgr அவர்கள் சிஎம் இருக்கிறாரு. ஒரு போக்குவரத்து துறை விழா எங்க கடலூர்ல நள்ளிரவு பன்னெண்டரை மணி ஒரு மணி ஆயிப்போச்சு. புதுசா ஒரு போக்குவரத்துடைய அந்த கடலூருக்குள்ள திறக்கிறாரு mgr. அந்த விழா நடந்து முடிகிறதுக்கு நள்ளிரவு ஆயிப்போச்சு. என்ன சொன்னார் தெரியுமா mgr? மக்கள், பொதுமக்கள் இவ்வளவு வந்திருக்கிறாங்க, இவ்வளவு பேரும் எப்படி அவங்கவுங்க ஊருக்கு போவாங்க, தயவு செஞ்சு இந்த போக்குவரத்து கழக ஊழியர்கள் எல்லா பேருந்து எடுத்துக்கிட்டு அந்தந்த ஊருக்கு நீங்க சிரமம் பார்க்காம மக்களை கொண்டு போய் விட்டுட்டு வரணும்னு சொல்றாரு. அதுதான் ஏன் தலைவன். ஒரு தலைவன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா? தன்னுடைய மக்கள் அவங்க மேல ஒரு சின்ன துரும்பு கூட விழக்கூடாதுன்னு நினைக்கணும். தன்னுடைய தொண்டர்களாகட்டும், தன் ரசிகர்களாகட்டும். mgr அப்படித்தான் இருந்தார். அதற்காகவே கட்சியை ஆரம்பிச்சார். போய் பாருங்கய்யா, படிங்கய்யா, போய் எவ்வளவு சொல்றோம் கேட்க மாட்டேன்றீங்க. நான் கேட்கிறேன், உளவியல் காரணம் இருக்குங்க, இதுல உளவியல் காரணம் இருக்கு. முதல் விஷயம், மக்கள் பாவம், அவங்களுக்கு இன்பம் இல்லை, ஆனந்தம் இல்லை, சந்தோஷம் இல்லை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க நம்ம என்ன பண்ணிட்டோம், அவங்க இயல்பா இருந்திருப்பாங்க, நாம என்ன பண்ண திரைகளை போட்டு நிறைய திரைகளை கொடுத்து இப்படி பாருங்க அப்படி பாருங்க பார்த்தா அவர் எங்க வராரோ அந்த மாநாடு நடத்துறாரோ அந்த மாநாடு காலையே ஆரம்பிச்சிடுறாங்க எல்லா சேனல்லையும். பாருங்க வருகிறார், வந்து கொண்டிருக்கிறார், இங்கே வருகிறாங்க, அங்க மக்கள் வராங்க, இங்க வராங்கன்னு ஒண்ணு என்ன ஆயிடுதுன்னா, இது ஒரு பூஸ்ட் ஆக்கி பூஸ்ட் ஆக்கி ஒரு உளவியல் காரணமாக்கி பெருசாக்கிடுறாங்க. ஊடகங்களெல்லாம் தயவு செஞ்சு கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. ஒரு சிந்தனை இருக்குதா உங்களுடைய பதிவுகள்ல? ஒரு கருத்து இருக்குதா? ஒரு பண்பு இருக்குதா? ஒரு குணம் இருக்குதா? இந்த மக்கள் நலம் இருக்கிறதா? எதுவுமே கிடையாது. உங்களுக்கு தேவை உங்க டிவியை பார்க்கணும், அவ்வளவுதான் விஷயம். என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியல. நான் சொல்லிட்டே இருக்கிறேன், தமிழ்நாடு ஒரு ஒரு கணவன் இல்லாத மனைவியா, ஒரு முண்டமா, தலை இல்லாத முண்டமா இன்னைக்கு மாறி போச்சு தமிழ்நாடு. வேதனையா விரக்தியோடு தான் நான் பேசுறேன். வாழ்க்கைங்கிறது சாதாரணமானது இல்லை. ஒரு தலைவன் எப்படி இருக்கணும்? என்னால ஒரு உயிர் போச்சுன்னா இந்த உலகத்துல காலம் பூரா ஐயோ என்னால் செத்து போயிட்டாரே, என்னால் செத்து போயிட்டாரே, நான் காலம் பூரா சாக போறேன், குற்றம் வச்சே செத்துருவேன் நான். இப்ப உங்களால நாற்பது உயிர் போயிருக்குது. யார் இதுக்கு யார் பொறுப்பேற்றுக்க போறீங்க? ஒரு அரசாங்கம் என்ன செய்யணும்? ஒரு அரசாங்கம் எப்பேற்பட்ட மக்களா இருந்தாலும் அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். உங்களுக்கு தெரிய வேணாவா? உங்களுக்கு உளவுத்துறை இல்லையா? இவ்வளவு பேர் மக்கள் போறாங்களே, இவங்க என்ன பண்ண போறாங்க, என்ன செய்ய போறாங்க, அந்த அக்கறை உங்களுக்கு இல்லையா?
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு சொல்றீங்க, இங்க சாகடிக்கிறீங்களா? இதுக்கு நீங்க கூட தானே ஒரு காரணம், நான் கூட தானே ஒரு காரணம். எனக்கு கூட அந்த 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 ஈரம் இல்லையே, எனக்கு கூட அந்த வீரம் இல்லையே, எனக்கு கூட வந்து எவ்வளவு சொல்லிக்கிட்டு சொல்லிக்கிட்டே போனா தெரியுமா? ஒரு உளவியல் காரணம். திரு விஜய் அவர்களெல்லாம் என்னால நம்பவே முடியல. அதாவது சிறுபிள்ளை வெள்ளாமை வீடு வந்து சேரான்னு சொல்லுவாங்க பாருங்க, சிறு பிள்ளையாவே இருக்கிற ஒரு இன்மெச்சூர், ஒரு இன்மெச்சூர். அவருடைய உடல் மொழியில ஒரு பெருந்தன்மை இல்ல, குணம் இல்ல, கருத்து இல்ல, சிந்தனை இல்ல. சும்மா என்ன நீ நீட் கொண்டாந்துட்டீங்களா, நீங்க வந்து கல்வி உதவித்தொகை கொடுத்து சாதாரணமா திமுக பேசுறத கூட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுறத தவிர வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. அவர் எனக்கு லாய்க்கே இல்லாத ஒரு ஒரு மனிதன் விஜய் நான் சொல்லுவேன். என்னையா என்ன இது நடந்து போனது கொஞ்சம் யோசிக்க வேணாவா? ஒரு அரசியல் ஆரம்பிக்கிறீங்க, முதலிலே தெரிஞ்சு போச்சு, திருச்சியிலே தெரிஞ்சு போச்சு. அப்ப இவ்வளவு கூட்டம் வர உங்களுக்கு என்ன போதை ஆகி போச்சு. அதாவது சொல்லுவாங்க இந்த மது போதைகள் மத்த போதைகள்லாம் இருக்கு பாருங்க, அதெல்லாம் பொருள். இந்த மனித போதை இருக்கு பாருங்க, இது மனித போதை வந்து உயிர். அதனாலதான் காதல்ல அதிகமான போதை இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தலைவனுக்கு என்ன தெரியுமா போதை அதிகமா இருக்கும்? மக்கள் வர வர சேர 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 அதீதமான போதை வரும். அந்த போதை தான் உஷாரா இருக்கணும். அந்த போதையில உஷாரா இருந்தது mgr மட்டும்தான். அதனாலதான் அவர், ஏன்னா அந்த போதையால் மட்டும் இல்லை, அவர் இயல்பிலேயே அன்பு கட்டினார், இயல்பிலேயே அவங்க கிட்ட பிரிய வச்சிருந்தார், இயல்பிலேயே அந்த மக்கள் மேல. அவர் எத்தனை கூட்டம் நான் பார்த்திருக்கேன், எங்க ஊர்ல எல்லாம் கூட்டத்தை நான் பார்க்க கூட முடியாது, அவ்வளவு கூட்டம் சேரும். இரவு ஏழு மணிக்கு வருவார், நாங்க இரண்டு ரெண்டு மணிக்கு தான் வருவார். ஆனா அமைதியா ஜனங்க உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த அமைதியா உட்கார்ந்து போது வந்த உடனே என்ன பண்ணுவாரு, வந்த உடனே சரசரன்னு பேசிட்டு ரெண்டு வார்த்தை, ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போயிடுவார். எனக்கு தெரிஞ்சு கலவைன்னு ஒரு ஊர், எங்க ஊர் பக்கத்துல ஒருத்தர் மாடி மேல இருந்து விழுந்து இறந்துட்டார். மறுநாளே mgr வந்து அந்த மாதிரி நடக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப வருத்தி, இது மாதிரி நடக்கக்கூடாது ரொம்ப வருத்தப்பட்டார். அவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் பண்ணிட்டு எவ்வளவு கூட்டம் நடத்திருக்காங்க, எவ்வளவு ஊர்வலம் போயிருக்காங்க. இது மாதிரி நடக்குமா? இப்ப சமீபத்துல ஐபிஎல்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் பெங்களூர் ஜெயிக்குதான். உடனே பாத்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட்ல பண்ணாங்க. என்ன ஆச்சு? வடக்கு மாநிலங்களை தான் நடக்கும் பார்த்தா கடைசியில நம்மளும் வடக்கு மாநிலமா ஆயிட்டீங்களப்பா. எவ்வளவோ கடினம். ஒவ்வொரு வீட்லயும் நடக்கிற துயரத்தை பார்த்தா அவங்க என்ன தவறு பண்ணாங்க, என்ன செஞ்சாங்க, அவங்களுக்கு இன்பம் கிடைக்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒரு ஒரு நட்சத்திரம் சரி இப்ப பார்க்கலாம்னு நினைக்கிறாங்க. நீங்க சொல்ல வேண்டாவா? வந்த உடனே நீங்க என்ன சொல்லணும்? நீங்க எல்லாம் உஷாரா போங்க, உஷாரா வாங்க, குழந்தைகளை கொண்டு வராதீங்க, இங்க வரும்போது வயது முதிர்ந்தவங்களாம் வராதீங்க, நீங்க அட்லீஸ்ட் நீங்க இந்த கூட நீங்க என்ன நினைக்கிறீங்க, போனதை விட இப்ப கூட்டம் அதிகமா காட்டணும், அதை விட இப்ப அதிகமா கூட்டம் காட்டணும். ஏன் கேட்கிறேன், கரூர்ல இவ்வளவு ஒரு கூட்டம் நட இவ்வளவு கூட்டம் நடக்குது, உங்களுக்கு தெரிய வேணாவா? இந்த குறுகிய காலத்தை எவ்வளவு போக முடியும், எவ்வளவு பேர் கூட்டம் வர முடியும், எவ்வளவு பேர் நிக்க முடியும்? அப்ப நம்ம நிக்கும் போது பக்கத்துல வந்து மின்சாரமே கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க, எவ்வளவு பிரச்சனை சொல்றாங்க. ஆம்புலன்ஸ் இதெல்லாம் அரசியல் ஆக்குறாங்க, அரசியல் விட்டுருங்க, இதோட இல்ல, இனிமே தான் அரசியல் ஆக்க போறாங்க. இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும், இந்த எலெக்ஷன் முடியிற வரைக்கும் என்ன பாருங்க வந்துட்டே இருக்க போகுது. இமானுவேல் கான் சொல்லுவார் ஜெர்மன்ல, அவர் சொல்லுவார், ரொம்ப அற்புதமா சொல்லுவார், இந்த மனித ஜாதியினுடைய நீதியின்மை எது தெரியுமா? நீதியே இல்லாத தவம் எது தெரியுமா? நாம எல்லாம் என்ன பண்றோம், பொருள்களை எல்லாம் உயிர்களா மதிக்கிறோம், உயிர்களை எல்லாம் பொருள்களா மதிக்கிறோம் அப்படின்னு. நாம எல்லாம் உயிர்களை பொருள்களா மதிக்கிறோம். அடுத்தவங்க வீட்டுல நடந்தா அது நமக்கு செய்தி, நம்ம வீட்டுல நடந்ததா துக்கம், இது நம்ம வீட்டுல நடந்திருக்குது. இந்த உலகத்துல எல்லா நேரத்துல நடந்தாலும் நமக்கு நடந்து. நான் அடிக்கடி சொல்லிட்டே இருக்கிறேன். நேத்து கூட காசாவுல நாற்பத்தைந்து பேர் இறந்திருக்கிறாங்க. அங்க வந்து நடந்துங்க, தினமும் நடந்து அறுபத்தஞ்சாயிரம் பேர் இறந்து கிடக்குறாங்க. வெறும் குழந்தைகளும் பெண்கள் தான் அதிகம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நாம் அதுக்கெல்லாம் கவனம் செலுத்துறதே கிடையாது. இங்க மட்டும் நம்ம குழந்தைங்க நினைக்காதீங்க, எல்லா இடத்துலயும் நம்ம குழந்தை. அதான் தான் பட்டத்தார் சொல்லுவார், உலகத்தின் எந்த ஒரு மூலையில் எந்த ஒரு ஜீவன் அழுதாலும் உன் கண்ணில் நீர் வருகிறதா அப்படின்னா நீ நீ தாண்டா உண்மையான ஞானின்னு சொல்லுவார். ஞானிங்கிறவன் வறண்டு போன இதயம் படைத்தவன் அல்ல. தலைவன் எப்படி இருக்கணும்? கண்ணதாசன் சொல்லுவார், மனம் இருந்தா அவர் சொல்லுவார், அற்புதமான ஒரு ஒரு பாட்டு இருக்கும், அந்த பாட்டு சொல்லுவார், ஊருக்கென்று வாழ்ந்த நெஞ்சம் சிலைகளாகலாம், உறவுக்கென்று விரிந்த உள்ளம் மலர்களாகலாம், யாருக்கென்று அழுத போதும் தலைவன் ஆகலாம், மனம் மனம் அது கோவிலாகலாம். பாருங்க, யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம். அழணையா நாம் அழணும். மக்கள் என்ன, mgr எப்படி இருந்தார் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டுல கட்சி ஆரம்பிக்கிறார். எழுபத்தி மூணுல மதுரைக்கு இந்திரா காந்தி அம்மா வந்திருக்கிறாங்க. அவர்கிட்ட மனு கொடுக்கணும், திமுக மேல ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி மனு கொடுக்கலான்னு போறாரு. சாயங்காலம் இங்க கிளம்புறாரு, எக்மோர்ல பாண்டிய எக்ஸ்பிரஸ்ல இங்க இருந்து கிளம்புறாரு. ஏழு மணிக்கு மதுரைக்கு போய் சேர்ந்திருக்கணும். ஆனா என்ன பண்ணாங்க, விடிய கால திருச்சிக்கு போகுது. திருச்சியில போன உடனே சூழ்ந்துட்டாங்க ரசிகர்கள் எல்லாம். சூழ்ந்துட்டு அங்கங்க அங்கங்க செயினை பிடிச்சி இழுக்கிறாங்க. நடக்கவே இல்லை, போகவே முடியல. கடைசியில பாக்குறாரு, இந்த இந்த மக்களும் இந்த இந்த தொண்டர்களும் இப்படி பண்றாங்களே சொல்லிட்டு என்ன பண்றாரு, எல்லாரையும் ஈடு கொடுத்துட்டு கடைசியில திண்டுக்கல் பக்கத்துல கொடரோடு இருக்கு பாருங்க, அந்த கொடரோடு ஜங்ஷன், கொடரோடு அந்த ஸ்டேஷன்ல வந்து இறங்கி கார்ல மதுரைக்கு போலான்னு முடிவு பண்ணும்போது அந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் அங்க இருக்கிற இந்த ட்ரெயின் இன்ஜின் டிரைவர் இருக்காரு பாருங்க, ரெண்டு பேரும் வந்து, ஐயா நீங்க போயிட்டீங்கன்னா இந்த ட்ரெயின்ல வராருன்னு எல்லாம் தெரிஞ்சு போச்சியா, mgr வராருன்னு, அவ்வளவுதான், எங்களை ட்ரெயினே போக போய் சேராதையா, தயவு செஞ்சு நீங்க ட்ரெயின்லயே உட்காந்துருங்கய்யா, லேட் ஆனாலும் பரவாயில்லையான்னு மெல்ல நகர்த்தி கொண்டு போறாங்க. சொல்றாங்க, அந்த நேரத்துல ட்ரெயினும் கூட தொண்டர் நடந்தவே போனாங்க, நடந்துங்கன்னே. எப்ப திரும்ப போய் சேர்ந்துச்சா மதுரையில? ஏழு மணி இல்ல, சாயங்காலம் அஞ்சு மணி, பத்து மணி நேரம் லேட்டு. தெரிஞ்சிருக்க நிறைய பேர் இருக்குது. ஒரு ட்ரெயின் ஒரு தலைவனுக்காக ஒரு தொண்டர்கள் வந்து நிறுத்தி ஒரு நடந்து கொண்டே கூட்டு போனாங்க ஐயா ட்ரெயின். ஆனா அப்ப கூட ஒரு பிரச்சனை இல்லாம அந்த அந்த தொண்டர்கள் ஒருத்தர் கூட பிரச்சனை இல்லாம அப்படி நடந்துகிட்டான் அந்த தலைவன். அது மட்டும் இல்ல, அங்க என்ன நடந்தது தெரியுமா? அங்க போய் சேர்றாங்க, பத்திரிகை நிருபர்ல இருந்து ஸ்டில் போட்டோ ஆபீசர் எல்லாரும் காலையில இருந்து வெயிட் பண்ணாங்க பாருங்க, நிக்கிறாங்க. இரவு அந்த சாயங்காலம் அஞ்சு மணிக்கு போனாரு பாருங்க, போய் எல்லாரையும் சந்திச்சு போறாரு. மயக்கம் வந்துருச்சு mgr. அப்படியே தூக்கிட்டு போய் வேனு கொண்டு போனாங்க. கொண்டு போய் பாண்டியன் ஹோட்டல் கொண்டு போய் ரெண்டு மணி நேரம் பொறுத்தும் அமைதியா அப்படியே சைலண்டா அமைதியா இருந்து அவர் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிட்டார். அப்போ விடல அவர். மக்கள் மக்கள் மக்களுக்கு துயரம் வரக்கூடாது, மக்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, இப்படி நினைக்கிறவன் தான் தலைவன்.
அரசாங்கமா உங்களுக்கு ஏற்கனவே எல்லாம் நிறைய எதிரியாக்கிட்டீங்க. தேவையே இல்லாம எல்லாத்தையும் ஒரு பேச்சுல ஒரு தன்மை இருக்கா? ஒரு பேச்சுல பண்பு இருக்கா? நான் கேட்கிறேன் Mr.விஜய் அவர்களே, நான் கேட்கிறேன், உங்க பேச்சுல ஒரு பண்பு இருக்கா? ஒரு பண்பு வேணாவா? நீங்க சொல்றதுல நீங்க உங்க சொல்றத விட்டுருங்க. ஒரு கத்துக்கிற ஒரு ரசிகர்களை வச்சிருக்கிறீங்க, அவங்க என்ன அவங்கள பதப்படுத்த வேணாவா? அவங்கள சரி பண்ண வேணாவா? அவங்களுக்கு புரிய வைக்க வேணாவா? ஒரு சிந்தனை இருக்கா நீங்க பேசுறதுல? ஒரு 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 கருத்து இருக்கா? ஒண்ணுமே இல்லாம நேர சினிமா மாதிரியே பேசுறீங்க. என்ன ஆச்சு? நீ கொண்டு வந்து கொண்டு வந்த இந்த இந்த பிரச்சனை என்ன ஆயிடுச்சு? காலம் பூரா இப்படி இந்த அரசியல் இப்படி போகணும், இந்த அரசியல் தேவையில்லை, தேவையில்லை. என்னைய மக்கள் அவங்க என்ன பண்ண, குழந்தையோட வரலாமா? ஒரு குழந்தை கை குழந்தை தூக்கிக்கின்னு ரெண்டு வயசு மூணு வயசு ஒரு கர்ப்பிணி பெண்கள் இவங்க எல்லாம் வராங்களா? வரல, வர விடலாமா? நீங்க சொல்ல தேவையில்லையா? முதல்லயே சொல்ல தேவையில்லையா? உங்களுக்கு என்ன காட்டணும்? அங்கிருந்து இங்க காட்டணும், இங்கிருந்து அதுக்கு மட்டும் தமிழ்நாடு மொத்தமா குத்துட்டு போயிடணும். உங்களுக்கு யாருமே தேவையில்லைங்க. எனக்கு தெரிஞ்சு எல்லாரும் என்ன பண்ணுங்க, விஜய் தாங்க நிறைய கூட்டம் வருது. நாம என்ன பண்ணீங்க, என்ன என்ன எல்லா அரசியல் கட்சியும் தோல்வி ஆயிடுச்சுங்க. நீங்க என்ன பண்றீங்க, மொத்தம் விஜய்கிட்ட கொடுத்தப்பா நீ ஆள்றப்பான்னு குத்துட்டு போயிடுங்க. அதானே இப்ப எதிர்பார்க்கறீங்க நீங்க. என்னையா அரசியல் நடத்துறீங்க? என்ன அரசியல்? இன்னைக்கு விஜயை உருவாக்குறது யார் தெரியுமா? இத்தனை அரசியல் கட்சி, நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், இத்தனை அரசியல் கட்சிகளும் வெட்கப்படணும், வேதனைப்படணும். ஒரு தகுதி இல்லாத ஒரு நடிகர் வந்து இப்படி வந்து கோல வச்ச போறேன், நான் பண்ண போறேன்னு சொல்ற அளவுக்கு உருவாக்குறது நீங்க உங்க மேலாம் நட்பு நம்பிக்கை இழந்துட்டாங்க வளர தலைமுறை. இதைத்தானே சொல்லுவேன் கூட்டமா வயது எது? திரு mgr அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல அருப்புக்கோட்டையில் நிக்கிறார். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சிஎம் ஆக போறார், நிக்கிறார். மதுரை வழியா போறார். மதுரை வழியா போகும்போது மதுரை மேம்பாலத்துல ஒரு அறிஞர் அண்ணாவுடைய சிலை பீடம் இருக்கும். அதுக்கு போய் மாலை போட்டு போலான்னு போறாரு. அப்பெல்லாம் பார்த்தோன்னா பீடம் இருக்கும், பீடத்துக்கு மேல இருக்கும் சிலை. போறாரு. என்ன நினைக்கிறாங்க எல்லாரும், நாம வந்து mgr தொட்டு கொடுத்துட்டா போயிட்டோம், தொட்டு கொடுத்துட்டா போதும், கீழே இருந்து மேலே ஏறி போட்டு போலான்னு நினைச்சு என்ன பண்றாங்க, ஒரு ஏணியை வாங்குறாங்க. ஏணி வாங்கி தொட்டு கொடுக்க சொல்றாங்க mgr. mgr என்ன பண்ணார் தெரியுமா? தொட்டு கொடுக்கவே இல்லை. அவரு கடகடன்னு மேலே ஏறுறாரு. மேலே ஏறி பீடத்துல நிக்கிறார். அந்த பீடத்துல நின்னா அந்த பீடத்துல நிக்கிறது கூட இடம் இல்லையா, புடிச்சுக்கிட்டாரு சிலைய. புடிச்ச உடனே அந்த பக்கமா பின்னால இருந்து ஒருத்தர் பெரிய மாலைய மேல கொண்டு வர்றாரு. அந்த மேலைய அந்த மேடையில புடிச்சுக்கிட்டே அந்த மேடைய மாலைய போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் mgr இறங்கினார். அது காரணம் என்ன தெரியுமா? ரெண்டு அர்த்தம் இல்லை உளவியலா. ஒண்ணு, தன் தலைவனுக்கு தன் கையால போகணுன்ற அந்த உண்மையான விசுவாசம், அந்த உண்மையான பக்தி. இன்னொன்னு, இதே நிலையை ஒரு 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 பக்தனோ இல்ல ஒரு தொண்டனோ மேல போனான்னு வச்சுக்க, அவனுக்கு எதுனா ஆச்சு என்ன ஆகுறதுன்னு நினைக்கிற நினைப்புங்கய்யா. அதெல்லாம் உங்களெல்லாம் சொல்லி தெரியாது, அதெல்லாம் அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிற தன்மை உடையவர் mgr. அவரெல்லாம் அவரெல்லாம் அடி ஒட்டி கொஞ்சம் படிங்கய்யா, போய் அவருடைய சரித்திரத்தை படிச்சு வாங்கய்யா, படிச்சு வாங்க. வயிறு எருதியா, நாற்பது உயிர் ஜனம் போயிடுச்சியா போயிடுச்சியா. கரூர்ல கல்லறை ஆக்கிட்டீங்களேயா. வயிறு எருதியா, என்ன எப்படியா செய்ய போறோம் நாம, எப்படியா மீட்ட போறோம், இன்னும் என்ன நடக்க போதியா? தமிழ்நாடுடைய கேவலத்தினுடைய இது இந்த உச்சத்தை எங்க எங்கே நம்ம இதை சரி பண்ண போறோம்? புரியவே இல்லை. இன்னைக்கு இருக்கிற தலைமுறைகளுக்கு உணர்ச்சி மயமா இருக்கிறான். அந்த உணர்ச்சி மயத்தை பதப்படுத்துறதுக்கு அறிவு பூர்வமா, சிந்தனை பூர்வமா, புத்தி பூர்வமா புகட்டுறதுக்கு ஒரு தலைமை இல்லையே அப்படின்னு வருத்தமா இருக்கு. என்ன செய்யறது? ஏன் சொன்ன நான், இந்த புரளி கட்டி பொருளை தட்டும் சந்தை, பச்சை புழுகை விற்று கலையை பெற்ற மந்தை. இது வந்து புழுகும், அந்த புழுகு, ஆகாச புழுகு. இவன் அவன் எரிக்கிறான். அவன் சமீபத்துல ஒருத்தர் இந்த வானத்தை கீழ்ச்சிட்டு வந்தவர், அவர் அவர் உலகமாக அரசியல் தெரிஞ்சவர். அவர் சொல்றாரு, அண்ணாதுரையையும் எம்ஜிஆரையும் ரெண்டு இதுவா அவர், இவர் பெரியவர். ஏய் ஏமாத்தி கால் தூசி ஆயா நீயோ என்னையா எனக்கெல்லாம் ஐயோ ரொம்ப கடினமா இருக்கியா உங்களெல்லாம், உங்களை பத்தி பேர சொல்ல கூட உங்களுக்கு தகுதி இல்லையா உங்களுக்கெல்லாம்? என்னையா அரசியல் நடத்துறீங்க? என்ன இப்படி அவர் அரசியல் பின்னால வரவன் எப்படியா பார்ப்பான்? என்ன தெரியும் உங்களுக்கு? என்ன சாதிச்சிட்டீங்க நீங்க? அவங்க வாழ்க்கையை படிச்சு பாருங்கய்யா. எத்தனை எத்தனை போராட்டம், எத்தனை பள்ளத்தாக்கு. திரு விஜய் என்ன பண்ணாரு? நேரா வந்தாரு, சினிமாவுக்கு வந்தாரு, வந்தாரு, தாண்டிக்கிட்டாரு, பெரிய உச்சமானாரு, அப்படியே வந்துட்டாரு. என்ன பள்ளத்தாக்கு தெரியுமா உங்களுக்கு? சூறாவளி தெரியுமா? புயல் தெரியுமா? என்ன கஷ்டம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு சினிமா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடமா சினிமா கீழே இருக்கு, தமிழ் சினிமா. அந்த சினிமாவை மேல கொண்டு வர எண்ணம் இருந்தா உங்களுக்கு எத்தனை விஷயம் நடந்திருக்கும் தமிழ்நாட்டுல? எதுக்காவது குரல் கொடுத்துருக்கீங்களா? ஒரு அறிக்கை விட்டுருக்கீங்களா? போயிருக்கீங்களா? அரசியல் நீங்க ஆரம்பிக்கும் போது தான் வரணுமா? என்னையே என்ன இயல்பிலேயே உங்களுக்கு மக்களை பத்தி எண்ணம் இல்லையா? ரொம்ப ஒரு ரொம்ப கடுமையான ஒரு மனது நெருக்கடியில் தான் நான் வந்து பேசுறேன். பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, ஒரு மாசத்துக்கு முன்னால திரு விஜய் அவர்கள் என்ன பண்றாரு, இந்த துப்புரவு போராட்டம் பண்ணாங்க பாருங்க, துப்புரவு தொழிலாளர்கள். அந்த போராட்டத்துக்கு இவர் என்ன பண்றாரு, அங்கிருந்து அங்க போல ஒரு போராட்ட இடத்துக்கு போல இங்க கூப்பிட்டு பேசுறாரு. அதாவது அவருடைய அவருடைய அலுவலகத்துக்கு கூப்பிட்டு பேசுறாரு. என்னடா காரணம்னா, அங்க போனா கூட்டம் வந்துருமா? இப்ப இப்ப இருந்தெல்லாம் கூட்டம் தெரியலையா? என்னையே ஒரு அங்கிருந்து இங்க போனா அங்க கூட்டம் வந்துரும்னா, அப்ப நீங்க கூட்டம் கூட்டுறீங்களே, இந்த கூட்டத்துக்கு என்ன செய்வாங்க? அவங்களுக்கு என்ன தண்ணி இருக்கு? அவங்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். முதல் விஷயம், நடந்து போறதுக்கு ஒரு காரணம் நல்ல எண்ணம் இல்லை உங்ககிட்ட, ஒரு நல்ல எண்ணம் இல்லை, அதுதான் பிரச்சனை. இங்க அரசியல்னு வந்தா இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற எல்லாருமே ஒரு மோத மோசமான அரசியல். ஒரு அரசியல் தலைவரை யோசிச்சு பாக்குற தமிழ்நாட்டுல கிடைக்கவே இல்லை, போயிடுச்சு. தமிழ்நாட்டுல ஒரு தலைமை, ஒரு நல்ல தலைமை வரணும்னு ஆசைப்படுறோம் எந்த எவனுக்குமே. அப்ப என்ன பண்றான்? திரு ரஜினிகாந்த் வந்தாரு, அவர் இதை பண்ண போறேன் அதை பண்ண போறேன், ஒரு ஆன்மீகம் கலந்த அரசியல் வரலாம் பார்த்தா முடிஞ்சு போச்சு. ஒரு வைகோ வந்தாரு, சரி இளைஞர்களுக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா இருப்பான்னு பார்த்தா அவரு கோமாளி ஆயிட்டாரு. இங்க வர்ற யாருமே சரியா இல்லைன்னா அப்ப அவன் என்ன பண்ணுவான்? யாரோ ஒருத்தன் தேவைப்படுது அவனுக்கு, இதுவும் சரியில்லை அதுவும் சரியில்லை. அப்ப ஒரு வளர் தலைமுறையில ஒருத்தன் வரான், வந்தா பரவாயில்லன்னு அவன் நினைக்கிறான். அந்த நினைப்புக்கு என்ன பண்றாங்க, ஒரு அவன் ஒரு பெரிய உச்சமா இருக்கிறான், இவன் தாக்கத்தான் செய்வாங்க. என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க? ஆனா ஒண்ணு, நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணுங்க, அந்த வீட்டுல நடந்த இழவுகள் எல்லாம் நம்ம வீட்டுல நடந்த இழவுகள் தான். நம்ம சார்ந்தவங்க தான் இறந்திருக்கிறாங்க, நம்ம சார்ந்தவங்க தான் செத்து போயிருக்கிறாங்க. அது என்னைக்கு சரியாகும்னு தெரியல. இது என்னைக்கு மறுபடியும் இது மாதிரி எல்லாம் ஒரு நிகழ்ச்சி வரக்க வரக்கூடாது. இவங்க கிட்ட கேட்டு பிரயோஜனம் கிடையாது. நாம் இறைமையையும் இயற்கையையும் நாம வந்து முன்னால போன இந்த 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 தேசம் நல்லா இருக்குன்னு கட்டி காத்த அந்த மூதா மூதாதையான தலைவர்களையும் வணங்கி கொண்டு பிரார்த்தனை செய்வதை தவிர வேறு வழி இல்லைன்னு சொல்லி இந்த பதிவை நான் இத்தோடு நிறைவு செய்கிறேன்.